Poondi புஷ்பம் கல்லூரி வரலாற்றுத்துறை சார்பில் மாநில அளவிலான கருத்தரங்கம் மற்றும் இலவச IAS பயிற்சி. தஞ்சை அடுத்துள்ள பூண்டி ஸ்ரீ புஷ்பம் கல்லூரியின் வரலாற்றுத்துறையில் மாநில அளவிலான கருத்தரங்கம் போட்டித் தேர்வுகளில் வரலாறு பாடத்தின் முக்கியத்துவம் எனும் தலைப்பில் மாநில அளவிலான கருத்தரங்கம் மற்றும் இலவச IAS பயிற்சி தொடங்க விழாவும் நடத்தப்பட்டது. இந்த மாநில அளவிலான கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக சென்னையில் தமிழக அரசு நடத்தும் அகில இந்திய குடிமை பணி பயிற்சி மையத்தின் முன்னாள் முதல்வர் பேராசிரியர் டாக்டர் ஜி கௌதமன் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது, மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற கடுமையான உழைப்பும் முறையான பயிற்சியும் மேற்கொள்ள வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். முன்னதாக வரலாற்றுத்துறை தலைவர் Dr.S.PRABAKARAN வரவேற்புரை நிகழ்த்தினார். கருத்தரங்கில் முதல்வர் டாக்டர் வி மணிராஜ் முதன்மை உரை நிகழ்த்தினார். மேலும் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் டாக்டர் சி சந்திரன், கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் எம் மதன் மோகன், கலைப்புல தலைவர் டாக்டர் கே திருமாவளவன், அறிவியல் புல தலைவர் டாக்டர் வி அம்பிகாபதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார். இறுதியில் வரலாற்றுத்துறை உதவி பேராசிரியர் டாக்டர் என் பாண்டியன் நன்றி உரை நல்கினார். இந்த கருத்தரங்கில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
Chennai 28. Professor Dr. G. Gautaman has 31 years of teaching experience and he has served.
ஏய், கிளாரிட்டி தான் இருக்குடா. இவரை கட் பண்ணி விட்டுடு.
Dr. G. Gautaman. It is my duty to say about our chief guest, even though international welcome address is given by
Poondi கல்லூரியின் முதல்வர் அவர்களே,
நல்லா தெரிஞ்சுங்க. யாருக்குமே இப்போ ஹிஸ்ட்ரி படிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அந்த
Recorded in Chennai. Suppose when we are entering into the Anna Nagar, Chennai, the each and every building, the IAS coaching centers.
As I wish our head of the
2 hours during the examination time. Second paper, CSAT, Civil Service Aptitude Test. That was Maths and English. That was a separate wings for. So the government select the candidate and also give a stipend 3,000 rupees per month. Every year, in the month of October, they call for given to the newspaper and they conduct the throughout the Tamil Nadu.
வெவ்வேறு பிரிவுகள் நடந்திருக்கிறோம். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு
It is my duty to say about our chief guest, even though international welcome address is given by
Poondi கல்லூரியின் முதல்வர் அவர்களே,
ஹிஸ்டரியை நல்லா தெரிஞ்சுங்க. யாருக்குமே இப்போ ஹிஸ்ட்ரி படிக்க மாட்டாங்க இங்கே அப்படிங்கிறது. ஏன்னா அந்த
Recorded in Chennai. Suppose when we are enter into the Anna Nagar, Chennai, the each and every building, the IAS coaching centers. As I wish our head of the
2 hours during the examination time. Second paper, CSAT, Civil Service Aptitude Test. That was Maths and English. That was a separate wings for. So the government select the candidate and also give a stipend 3,000 rupees per month. Every year, in the month of October, they call for given to the newspaper and they conduct the throughout the Tamil Nadu.
வெவ்வேறு பிரிவுகள் நடந்திருக்கிறோம். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு
Call taxi, நாங்க F taxi, tension free நாங்க வந்தாச்சு. Yo, check check check, this is F taxi.
Oh, on time.
இது F taxi. Hello ma'am, office போவோம். டிராஃபிக்ல கூட ஸ்மூத்தா, இதுதான் எங்க perfect.
Safe and secure.
இது F taxi. Hey modern, நீ மேக்ஸி, இது ஜூம் ஜூம் பறக்குற. Check check check, இது எஃப் டாக்ஸி.
கூப்பிட்டா வந்து நிக்கும், எங்கேயும் எப்போதும்.
இது எஃப் டாக்ஸி.
இதெல்லாம் ஓகே. அப்ப பண்டிகை காலங்கள்ல வேற லெவல்.
போது நாங்க வாரோம்.
இன்னும் எத்தனை டெஸ்ட் தான் வைப்பீங்க?
எல்லாத்துலயும் பாஸ்.
ஏன்னா இது எஃப் டாக்ஸ்.
எஃப் டாக்ஸி அதானே? எஃப் டாக்ஸி, இது நம்ம ஊர் டாக்ஸி.